ஏலா லட்சுமி. ஆ சொல்லுங்க பெரிய பொண்ணு மாமியாரே. ரேஷன் கடையில ஆயிரம் ரூபாய் அப்புறம் துணிமணி பொங்கலுக்கு தேவையான பொருள் எல்லாம் தாராவலாமே, அதுக்கு எப்ப தாராவலாம்? ஏதாவது சொன்னாவளா? ஆமா, நாளைக்கு தான் டோக்கன் தாராவலாம். டோக்கனை வாங்கிட்டு அப்புறம் போய் வாங்கணும். வேட்டி சேலை அப்புறம் பொங்கலுக்கு தேவையான பொருள் எல்லாம் கொடுக்காவலாம். பெரிய பொண்ணு மாமியாரே, உங்களுக்கு உங்க ஊர்ல கிடைக்கும்ல, வாங்குவீங்களா இல்லையா ரேஷன்ல பொருள் எல்லாம்? போவேன் போவேன், மாசம் மாசம் போய் பொருள் எல்லாம் வாங்கிட்டு தான் வருவேன். இப்போ சொன்னாவ பக்கத்துல அக்கம் பக்கம் போன பண்ணி வாங்க வந்து ரேஷன்ல ஆயிரம் ரூபாயும் தாரான், பொங்கல் பொருள் தாரான், வேட்டி சேலெல்லாம் தாரான்னு சொன்னானுவேன். அதான் இந்த ஊர்லயும் உண்டா இல்லையா இவளுக்கு? அதான் இவ ஒன்றும் சொல்லாம அடக்காலன்னு நினச்சிக்கிட்டு தான் உங்கள்கிட்ட கேட்டேன். ஒரே பெரிய பொண்ணை கண்காணிச்சிட்டு அடக்கல, அதான் உங்க ஊர்ல போய் நீங்க வாங்குவீங்களா இல்லையா தெரியலையேன்னு நினைச்சேன். அப்ப கரெக்டா எல்லாம் வாங்கிக்கிட்டு தான் இருக்கியே உங்க ஊர் ரேஷன்லயும். ஆமா, வேற எனக்கு கிடைக்கிற பொருளை நான் வாங்கணும்ல, வாங்காம இருந்தாலும் போட முடியுமாக்கும்? இவ வீட்டுல வந்து இருக்கேன்னு இவ வீடை பாலை காய்ச்சி போட்ட அப்புறமா நான் பாட்டுக்கு கிளம்பிடுவேன். அப்புறம் அவ என்ன நீ வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, என்னால எந்த அளவையும் போனாலும் சரின்னு இனிமே நாங்கள் இருக்க முடியேன் பாலை காய்ச்சதுக்கு அப்புறம்.
அப்புறம் நீங்கள் இருக்கேன்னு சொன்னாலும் நான் இருக்க விட மாட்டேன்.
என்னடா சொன்னா?
இல்லை இல்லை, வருஷ கணக்காக உங்கள் வீட்டை பூட்டி போட்டுட்டு இங்கே கிடைக்கல, அதனால் உங்கள் வீட்டையும் போய் பாருங்கன்னு சொன்னேன்.
எப்போ இவளை துரத்தி விட தான் இருக்கா போல இருக்கு. நான் ஒன்றும் உன் வீட்டில் ஆசைப்பட்டு இருக்கல, என் மொவன் பாவமே நினச்சிக்கிட்டு தான் இருந்துக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்க.
ஆமாம், இவி இல்லைன்னா மொவன் அப்படியே ஒன்றும் திங்காமல் பட்னியாக தானே கிடக்காரு.
எல்லாம் பெரிய பொண்ணு சும்மா இரு, பெரியவைய கிட்ட ஏற்றி ஏற்றி ஏதாவது ஒன்று பேசிட்டு அடப்பா. ஆளு காய்ப்பு எப்போ முடியான்னு தான் இருக்கேன். தைய பிறக்கட்டும், தைய பிறந்ததும் பாலை காய்ச்சி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பேனே. அப்புறம் நீ வான்னு கூப்பிட்டாலும் நான் வராண்டே. ஐயோ, இந்த பெரிய பொண்ணு பால் காய்ப்பு வச்சா அவளுக்கு வேற பால் காய்ப்புக்கு ஏதாவது செய்யணுமே, என்னத்தை செய்ய? சரி, பால் காய்ப்புக்கு எப்படி இந்த லட்சி சரசுலாம் ஏதாவது செய்யும்ல, அது கூட அது கூட சேர்ந்து நம்மளும் என்னத்தையாவது ஒன்று கொஞ்சம் காசை போட்டு கொடுத்துட வேண்டியதா, என்னால் இவ்வளோதான் முடியும்னு பார்ப்போம். ஏன்னா உமா. ஆ என்ன லட்சு? இப்போ சந்தியா அங்கே பற்றி எங்கே பள்ளிக்கூடத்தை? இவ சோனி ரொம்ப மினுக்காது என்ன, அது ஓம் பள்ளிக்கூடம் மட்டும் கிடையாது, அது எனக்கும் பள்ளிக்கூடம் தான். நானும் அங்கே தான் படித்தேன் என்ன. அதான் நீ அங்கே படிச்சு முடிச்சிட்டல, நான் இப்போ அங்கே தானே படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ அது ஏன் பள்ளிக்கூடம் தான், ஓம் பள்ளிக்கூடம்லாம் ஒன்றும் கிடையாது. நீ உன் புருஷன் வண்டியில தான் வருவியா இருக்கும்னு பார்த்தேன், நீ பெரிய பொண்ணு காரில் வந்திருக்கா. அந்த கூத்தை ஏன் கேக்கிய லட்சு? எங்க மாமியார் நானும் பொங்கலுக்கு துணி எடுக்க வருவேன்னு ஒரே அளப்பறை, அதை கொண்டுகிட்டு எங்க வண்டியில ஏத்தி இறக்க. அந்தாலும் நான் அது கூடலாம் வராண்டே, நீங்களே உங்க அம்மையை கூட்டுக்கிட்டு போங்க, நான் தனியா பெரிய பொண்ணு காரில் வந்துக்கிட்டே நீட்டேன். அந்தாலும் சரி வந்துட்டு அங்கே வந்து ஃபோன் பண்ணுனாரு. இனிமே கடைக்கு போயிட்டு தான் போன பண்ணணும். அப்படியா? அதானே நீ உன் வீட்டுக்காரன் வண்டியிலே வந்துருவேன் வண்டியிலே வந்துருவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, இப்போ மறுபடியும் வந்திருக்கேன்னு தான் கேட்கலான்னு கேட்டேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம நாலு முடி சரசக்கா எங்க போனுச்சு? அது வரலையாக்கும்? பிள்ளைகளுக்கெல்லாம் எப்பயும் துணி எடுக்கணுங்க. அவளுக்கு அவ வீட்டுக்காரன் வெளியூர்ல இருந்து வந்ததுல இருந்து நம்மளெல்லாம் பெருசா கடைக்கு போக தேட முண்டா. வீட்டுக்காரனே அவ்வளோ வாங்கி போட்டுருவான் போல இருக்கு. எப்பனாதான் கூட வருவா, இல்லாட்டினா எங்க வீட்டுக்காரர் கூட வாரணிருவா பார்த்துக்க. ஆமா ஆமா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதான் பிள்ளைகளுக்கெல்லாம் துணி எடுக்கலன்னா அவர் கூப்பிட்டு வரலான்னு இருந்திருப்பாரா இருக்கும். அதனால சரி நீங்களும் பார்த்து வாங்க, அங்க வந்துட்டு போனா போடுங்கன்னுட்டே. ஆமா, உங்க வீட்லயும் பிள்ளைகள் எல்லாம் உங்க வீட்டுக்காரர் தானே கூட்டிட்டு போறாருன்னு சொன்னீங்க, இப்போ என்ன உங்க பிள்ளைகளும் நம்ம கூட வருதுவே?
என் வீட்டுக்காரர் தோட்டத்துல இருந்து அப்படியே உடங்குடிக்கு வந்துடுறேன்ட்டார் போல இருக்கு. பஜாருக்கு வந்துட்டு போன் அடிங்கன்னாராம். அதனால அங்கே நின்று தான் அவளுக்கு போன் அடிச்சு என்ன ஏதுன்னு அவர் எங்க இருக்காருன்னு பார்த்து பிள்ளைகளை அனுப்பி விட்டுட்டு நம்ம எந்த கடைக்குனாலும் போய்க்கிடணும். அது அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பிட வேண்டியதுதான். அது அதுகளுக்கு என்ன துணி எடுத்தாலும் எடுத்துட்டு போட்டு ஐயா அப்பா என்ன வாங்கி கொடுக்காரோ வாங்கிட்டு போட்டோம். தண்டை பணியனே உங்களுக்கு சேலை எடுத்து தரலையாக்கும்? பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருப்பாரு போல இருக்கு. வரும்போது உங்க அம்மையும் கூட்டிட்டு வாங்க, அவளுக்கும் சேலை எடுத்து தரேன்னு. அப்புறம் என்ன லட்சு, அந்த அண்ணன் எந்த கடைக்கு போறாவளோ அந்த கடைக்கு நீங்களும் போய் ஒரு ரெண்டு சேலையும் நல்லா நச்சுன்னு ஒரு நல்ல சேலையை எடுத்துக்கிட்டு வாங்க. ஐயோ உமா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் அவரை என்ன திட்டு திட்டி அடிச்சு விரட்டி இருக்கேன், குடிச்சிட்டு வந்திருக்காருன்னு குடிகார மனுஷன்னு. வேற அவர்கிட்ட இப்ப போய் நம்ம சேலை வாங்கி தராருன்னு பல்ல காட்டிக்கிட்டு போய் நிக்க முடியுமா சொல்லு? ஐயோ லட்சு, இதெல்லாம் பார்த்தா சரி வருமா? நமக்கு தேவை சேலை. இந்த நேரத்துல தான் நமக்கு என்னென்ன சேலை வேணுமோ வவுச வாங்கி வச்சுக்கிடணும். வேண்டான்லாம் சொல்லக்கூடாது. ஆமால லட்சுமி, உமா சொல்லியது சரிதான். சேலையை மட்டும் பொம்பளை ஆளுவ வேண்டான்னு சொல்லவே கூடாது. இந்த புருஷங்காரன் சேலை வாங்கி தந்தாலும் சரி, பூ வாங்கி தந்தாலும் சரி, வேண்டான்னு சொல்லாம வாங்கி வச்சுக்கிடணும். ஐயா நீங்க வேற சும்மா இருங்க. அவர்கிட்ட நானே சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கேன். அவர்கிட்ட இப்ப வாங்கி தராருன்னு பல்ல காட்டிக்கிட்டு போய் வாங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஐயா அதெல்லாம் பார்க்கக்கூடாது லட்சுமி. ஆம்பளை ஆளுவ அப்படிதான் இருப்பாவ. ஒரு நேரம் கோபமா பேசுவாவ, மறு நேரம் பேசும்போது இந்த மாதிரி சமாதானமாவே பேசும்போது பேசிடணும். வேற எப்ப பேசுவா சமாதானமாவே? நல்ல நாளும் பொழுது வரும்போது ஆளுக்கு ஒரு தசையிலேயே இருப்பியே. அப்படியே சேலை எடுத்து தந்தானே வாங்கிக்கிட்டு பேசு, வீட்டுக்கு வர சொல்லு. நானும் கேள்விப்பட்டேன் தோட்டத்தில் போய் கிடக்காம மறுபடியும் தண்டை பண்ணின்னு. இப்போ நல்லா ஒண்ணு மண்ணா நல்லா தானே இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். ஆமா பெரிய பொண்ணு மாமியாரே நல்லா தான் இருந்தாரு. திடீர்னு இந்த மாதிரி கிறுக்கு பிடிக்கும். இப்படி திடீர்னு ஊத்திக்கிட்டு வந்து நின்னுக்கிட்டு வீட்டுல சண்டை இழுத்துக்கிட்டு சரவணை இழுப்பாரு. குடிக்கலன்னா அவரு நல்ல மனுஷன்தான். ம் நல்லா தானே சொல்லியா உன் புருஷனை. அப்புறம் என்ன, இன்னைக்கு துணி எடுக்க வருவாம்ல அவங்க வீட்டுக்காரன். அப்ப போய் பிள்ளைகளோட சேர்ந்து போய் துணி எடுத்துட்டு வாங்க. நாங்கள் வளம் நான் அந்த பெரிய பொண்ணு கை அண்ணங்காரன் துணி எடுத்து தரானா, அந்தால போயிட்டு அவளுக்கு ஒரு நல்ல சேலையை எடுத்து கொடுத்துட்டு நமக்கு ஒரு சேலையை வாங்கிக்கிட்டு வரணும். பெரிய பொண்ணு கையன்னே பொங்கப்படிலாம் கொடுக்கலையாக்கும், சேலை மட்டும் தான் எடுத்து கொடுக்காரா?
பொங்க படிக்கதாலா சேலை செலெக்ஷன் பண்ண வர சொல்லியிருக்காவே எங்க அண்ணே.
பர்றா, பெரிய பொண்ணு நல்லா கொடுத்து வச்சவதான். கல்யாணத்துக்கு செய்யாத சீரெல்லாம் இப்ப பால் காய்ப்புக்கு செய்யாரா, வருஷம் வருஷம் பொங்கப்படி கொடுத்துறியாரு. நல்ல வாழ்வுதான் பெரிய பொண்ணுக்கு. நானும் தான் இருக்கேனே, எனக்கு வாச்சது ஒன்னத்துக்கும் ஆகாது. ஏன் உமா, உன் தம்பி உனக்கு பொங்கப்படி தரலையா? ஆமா ஆமா, அவன் எனக்கு தந்துட்டு தான் மறுவேளை பாப்பான் பாருங்க. எல உமா, உன் தம்பிக்கு இது தலைப்பொங்கல் தானே? ஆமா ஆமா, அவனுக்கு இது தலைப்பொங்கல் தான். இப்ப ரொம்ப முக்கியம் அவனுக்கு.
என்னடா உமா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? உன் தம்பி இப்போ புது மாப்பிள்ள, இது தலைப்பொங்கல் வேற, நல்லா சிறப்பாக கொண்டாடாண்டாமா. நீ எங்கே போலையா?
அதானே, இவ அழகா பெய்ய தம்பி வீட்டுல அழகா பொங்கலை கொண்டாடிட்டு வரலாமே, இவ இதுக்கு இங்கன கிடக்கா? நல்லா அழகா துணிமணிலாம் எடுத்து தருவான் பிள்ளைக்கும் உனக்கும். நல்லா போயிட்டு அழகா சிறப்பிச்சுட்டு வரலாம். உனக்கும் பொங்கப்படி தருவோம்ல, போயிட்டு வர வேண்டியதானாளா? சும்மா இருங்க, அவ்வளோ வயிற்றுச்சல கலப்பாதீங்க. அவனே முத இங்க இல்ல.
பொங்கலுக்கு புது மாப்பிள்ளை வீட்டில் இல்லாமல் வேற எங்கே போனாரு?
ம் தலை பொங்கலை மாமியார் வீட்டுல போய் செலிப்ரேட் பண்ண போயிருக்காரு.
இது என்னடா புது கதையா இருக்கு? பொங்கப்படின்னா மாப்பிள்ளைக்கு பொண்ணு வீட்டுல இருந்து கொண்டு வந்து வீட்டில் தானே தருவாவே. நீங்க என்ன மாப்பிள்ளைய போய் அங்க போய் வாங்கிக்கிட்டு வர பொங்கப்படிய?
தலை பொங்கலுக்கே அஞ்சு பவுனுக்கு செயின் போடி ஆகலாம் மாப்பிள்ளைக்கு. அப்பனா மாப்பிள்ளை அங்கதானே போவாரு, இங்கேயா இருப்பாரு. செயின் பொடியாவுன்னு தெரிஞ்சதும் ஆளு வீட்டிலே சொல்லாம கொள்ளாம ஆளு பறந்துட்டான்.
இந்த கேவலத்தை எங்க போய் சொல்ல?
சரி விடு, பொங்கலை நல்லா சிறப்பிச்சுட்டு வரட்டும். பெரிய பொண்ணு வரும்போது பானை கடையை ஞாபகப்படுத்தி பானை வாங்கிட்டு வரணும் பத்துக்க.
பாத்திர கடைக்கு போடுமா அப்போ? பாத்திர கடை தான் பஜாரில் இருக்குமே, பார்த்து வாங்கிக்கிடலாம்.
எல்லாம் அதை சொல்லல, பொங்கல் செய்யறதுக்கு பானை வேணும், அதுக்கு தான் சொன்னேன்.
அதான் லட்சு, பித்தளை பாத்திரம் தானே பொங்கல் செய்யறதுக்கு.
ஏம்மா பித்தளையில பொங்கல் செய்ய அளவுக்குலாம் நான் இல்லம்மா, நான் மண்பானையில தான் பொங்கல் பொங்குவேன்.
எல்லாம் பெரிய பொண்ணு, நமக்கு ஒரு பித்தளை பாத்திரம் வாங்கணும் பத்துக்க. நீ பாத்திர கடையில ஒன்று ஞாபகப்படுத்தின.
தே அதெல்லாம் எங்கள் அண்ணன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாவ.
ஆமாம் ஆமாம்ல, உன் அண்ணன் சீர் பொருளை தந்துருவான்ல அதெல்லாம். அப்போ சரி, நம்ம அப்போ வேற எதுவும் வாங்காண்டாம். செலக்ட் பண்ணிட்டு வந்தால் போட்டும் போதும் துணியை. காய்கறியிலேருந்து அவ்வளோ வீட்டுக்கு வந்துடும்ல என்ன? ஒரு மாதத்துக்கு நம்ம காய்கறி செலவுலேருந்து எல்லா செலவையும் கம்மி பண்ணிடலாம்.
ச்சே, நம்ம பெரிய பொண்ணு இடத்துல இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கோம்? நல்லா ராணி மாதிரி இருந்திருப்பேன். இப்ப பாரு பிச்சைக்காரி மாதிரி அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு திரியே. எப்ப சந்தியா பூ மாதிரி கடைக்கு வந்திருப்பாளா?
தெரியலையே, நீ அவளுக்கு ஃபோன் பண்ணி வரான்.
இந்தா இரு பாக்கேன். லட்சுமி அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னலா, பத்ராளி அக்காக்கும் ஐயன் மோகனுக்கும் நல்ல சண்டையை பத்துக்கிடுங்க. உங்களுக்கு விஷயம் தெரியுமா இல்லையா? இல்லையா, எனக்கு ஒன்றும் தெரியாதே. சும்மா சொல்லாதீங்க, பெரிய பொண்ணு காதுல விழுந்துற போது உங்ககிட்ட அதான் நான் மெதுவாக பேசியே. வேற அவிய மைனியை பற்றியே நம்ம ரெண்டரை குறை பேசியே நினச்சிக்கிடுவா. அதுக்கு தான் கேட்க, உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா? சும்மா என்கிட்ட நடிக்காதீங்க, உண்மையை சொல்லுங்க. உங்ககிட்ட பத்திராளிக்கா எதையும் மறைக்க மாட்டாவ, எதுனாலும் சொல்லிடுவாவ. அதனால எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும்னு. இல்லை எனக்கு உண்மையாலே தெரியாதுல, நான் இன்னும் பத்திராளியை பார்க்கவே இல்லை. என்ன விஷயம்லாம், என்ன சண்டையா தாய்க்கும் மோனுக்கும்? ஐயா அந்த குத்தை ஏன் கேட்கியே? அந்த பையன் ஒரு பொண்ணை இழுத்துக்கிட்டு வந்தாம்ல, அப்ப நீங்கள் எல்லாம் தானே சமாதானப்படுத்தி உள்ள அனுப்பி விட்டியே. நான் அப்பயே சொன்னேன் அந்த பிள்ளைய பார்த்தா எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு. நீங்க யாராவது கேட்டியலா? ஏழா உமா, என்னாச்சு இப்போ? அந்த பிள்ளை வீட்டுக்கெல்லாம் விஷயம் தெரிஞ்சு அவிய தான் கல்யாணமே பண்ணி வச்சிருக்காவ அந்த பையன் கூட. நம்ம கிட்ட அந்த பிள்ளை என்ன சொல்லிட்டு இவனை என்ன சொல்லிட்டான், பியாசண்டாவ வாங்காண்டாவ எங்களை கண்டாலே கொலை பண்ண வந்துருவாவ அப்படி இப்படின்னு சொன்னுச்சுல்ல. ஓடி வந்துட்டு அதனால நாங்கள் இவ்வளோ நாள் வெளிநாட்டில் இருந்தோம் அப்படி இப்படின்னு. அப்படிலாம் ஒரு விஷயமும் கிடையாதான். அவிய தான் பார்த்து நல்லா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காவ. பையனை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு நல்லா அந்த பையனை பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காவ. நம்ம தான் விஷயம் தெரியாமல் இருந்திருக்கோம். நம்மளே மாதிரி தான் அந்த பத்திராளியக்காவும் இருந்திருக்கு. இப்போதான் விஷயம் வெளியே வந்திருக்கு, அவங்களுக்கும் விஷயம் தெரிஞ்சிருக்கு. என்ன சொல்லியல உமா? அந்த பிள்ளை ஐயா வீட்டில் தாய் தகப்பட்டெல்லாம் பேசுமாமா?
ஆமாக்கோ, இந்த பயலுக்கும் விஷயம் எல்லாம் தெரிஞ்சுதான் இருந்திருக்கு. தாய்காரிட்ட அவ்வளோத்தையும் மறைச்சிருக்கான். நல்லா இவியல் அப்பப்போ போயிட்டு வந்துட்டு தான் இருந்திருக்காவ. தாய் தப்ப வீட்டுக்கெல்லாம் நம்ம தான் விஷயம் தெரியாம இருந்திருக்கோம். நம்மளே மாதிரி தான் பத்திராளிக்காவும் இருந்திருக்கு. அதனால அது மனசு உடஞ்சி ஒரே அழுவையான். இப்ப பையன்கிட்ட எல்லாம் பேசுறது இல்லையாமே. ஐயா அப்படியா? எனக்கு தெரியாத விஷயம். எதுனாலும் பத்திராளிக்கா ஓடி ஓடி வருவாவே. இப்ப ரெண்டு மூணு நாளா வீட்டு பக்கமே வரல, நானும் பார்க்கல பத்துக்க. அதனாலதான் எனக்கு விஷயம் தெரியல. சரியா போச்சு போங்க. அதனாலதான் நீங்க விஷயம் தெரியாம இருந்திருக்கிய. இல்லாட்டின்னா உங்க விட்ட போட்டு வாங்கினா நீங்க தான் அவ்வளோத்தையும் உளறிடுவீங்களே. அதை நீங்க ஒன்றும் சொல்லலையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் கூட பத்திராளியக்கா மருமகளுக்கு வீட்டு வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு கிடப்பாவளா இருக்கும், அதான் பிஸியா இருப்பாவன்னு நினைச்சேன். கடைசி அந்த மார்கழி மாசம் அந்த பொங்கல் கூட வச்சாவள, அப்ப கூட நல்லா தானே இருந்தாவ ஒத்துமையான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த கூத்து நடந்திருக்கோ. ஆமாக்கா, இது இப்ப நடந்த கூத்தான். சவத்த அழுத்தம் தான் போ.
ஐ பஜார் வந்துட்டு பஜார் வந்துட்டு துணி கடை. ஐ ஜாலி ஜாலி.
இப்ப சந்தியா, சின்ன பொண்ணு பூமாரியும் ஒரே கடையில தான் இருக்காவலாம், அந்த சின்ன துறை கடையில.
அப்படியே வந்துட்டாவளோ அங்கே கடைக்கு?
ஆமா, இப்பதான் மெசேஜ் போட்டிருக்கா.
சோனி, எல்லாரும் அந்த கடையில் தான் இருக்காவலாமோ?
ஆமாத்தே, சின்ன பொண்ணு அப்படிதான் சொன்னா.
சரி, அப்போ நாமளும் அங்கேயே போயிடுவோம்.
எல்லாம் பெரிய பொண்ணு, இவ்வளோ இவங்க அப்பா எங்க இருக்காருன்னு பார்த்து அவர்கிட்ட அனுப்பி விடணுமே.
லட்சு, நம்ம கடைக்குள்ளே போவோம். உங்கள் வீட்டுக்காரர் எப்படியும் ஃபோன் பண்ணுவார்ல, பண்ணதுக்கு அப்புறமா வேணா இந்த பிள்ளைகளை அமுச்சு விட்டாலும் சரி, வேற அவங்க இல்லைன்னா உங்கள் வீட்டுக்காரர் அந்த கடைக்கே கூப்பிட்டாலும் சரி, அங்கே ஏதாவது ஒரு துணியை பார்த்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லுங்க, அவ்வளோதான்.
ஆமாம்மா, பெரிய பொண்ணு அத்தை சொல்கிறது தான் சரி. அப்பா ஃபோன் பண்ணால் பார்த்துக்கிடலாம். நாங்களும் அந்த கடைக்கே வாரோம்.
இவ்வளோ நான் சின்ன பொண்ணு பூ மாதிரிலாம் கிடக்கான்னா தான் உடனே வாரேன் பாழுவேன். அதான் அதான் அந்த பிள்ளைகள் கடையில ஒன்னா சேர்ந்து கூத்தடிக்கலான்னு பாப்பாளுவேன்.
ஏக்கோ, நாங்கள் அங்கேயாவது நல்லா ஜாலியாக இருந்துட்டு போகிறோம். எங்களுக்கு பிடிச்ச துணியை ஒன்றா எடுப்போம்ல, அதான்.
சரி சரி பெரிய பொண்ணு, அங்கே போய் வண்டியை விட்டுரு.
எல்லாம் பெரிய பொண்ணு உங்கள் அண்ணன் அங்கே தான் இருக்கணுமா?
ஆமாத்தே, இந்த சின்ன பொண்ணு இருக்கான்னு சொல்லியாவல்ல, அப்போ அங்கே தான் எங்கள் அண்ணனும் இருப்பனா இருக்கும். நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன்னு ஃபோன் பண்ணியிருக்க மாட்டான்னு நினைக்கேன். சரி, கடைக்கு போவோம், போயிட்டு பார்ப்போம்.
ஆ சரி சரி, அப்போ வண்டி அங்கேயே விடு.